கும்பம் ராசிக்கு ராஜா. எப்படி ராசிக்கு ராஜாவாக கூடிய நேரம் உங்களுக்கு செம்மையான வேலை செய்து பாத்துங்க. கடன் பிரச்சனை எனக்கு இருக்கு, ஏழரை சனியில பாதசனி இருக்குது, நான் இப்ப சமாளிப்பானா, எனக்கு வெற்றி வருமா, நான் ஜெயிப்பனா தோப்பனா? கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க. திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு மாசி மாசத்துல கும்பத்துக்கு. லாபகரமான விஷயம், லாபத்தை நோக்கி கும்பராசி போறாங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் இந்த விசா பிரச்சனை, நிறைய ஒரு சொந்த குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்பு, எல்லா தடங்களும் சரியாகக்கூடிய நேரம் அது. தொழில் ஸ்தானம் ஜாதத்துல லாபமோ வருமானமோ பொருளாதாரமோ பயங்கரமான விஷயத்த ஜாதத்துல கண்டிப்பா நல்ல நேரம் தான். இப்ப இந்த மாசி மாசம் பயங்கரமான யோகம் இருக்குது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படி வரக்கூடிய மாசி மாசம் கால சக்கரத்தின் 11வது மாசம் தான் இந்த மாசி மாசம். இந்த மாசம் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே எல்லாரும் சொல்றேன், குலதெய்வ அருள் இந்த மாசத்துல முழுக்க முழுக்க மாசி மாசத்துல எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 11ஆம் இடத்துல கும்ப ராசியில இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சு 5ஆம் இடத்துல உங்களுடைய பூர்வீக, உங்களுடைய குலதெய்வ அருவத்தையும் உங்களுடைய பூர்வீகத்தையும் பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசி மாசம். அப்ப இந்த மாசி மாசம் எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, எல்லா குலதெய்வ கோயிலையும் திருவிழா மாதிரி மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விஷயமே மகா சிவராத்திரி தான். வரக்கூடிய மாசி மாசம் 3ஆம் தேதியே சிவராத்திரி ஆரம்பிச்சிரும். எல்லா சிவன் கோயிலையும் 4 கால பூஜை கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே குலதெய்வ அருளும் சிவனுடைய அருளும் கண்டிப்பா பரிபூர்ணமாக இந்த மாசம் கிடைக்கும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம். எப்படி மாசி மகங்கிறது இதை விட ரொம்ப விசேஷம். இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு ரொம்ப விசேஷமானது மாசி மகம் தான். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசம் ஒரு விசேஷமான யோகம் இருக்கு, நான் சொல்லிடுறேன். இது எல்லாருக்குமே பாருங்க, இது கால சர்ப்ப யோகத்துல இருக்கு இந்த மாசம். எப்படி கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கியிருக்கு. இது வந்து ராகுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப யோகத்துல இந்த மாசம் இருக்குது. இதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும்.
தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி குரு சுக்கிரன் ஜோதிடங்களை கண்டிப்பா பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிக பேர் நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப 12 ராசிக்கும் இந்த சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்க்கறதுனால யாரெல்லாம் தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. எப்படி கால சக்கரத்தின் 11வது ராசி கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ஒரு குணம் இந்த கும்பத்துக்கிட்ட நிறைய இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்படி லாபகரமான குணமும் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் கும்பத்துக்கிட்ட உண்டு. எங்க இருந்தாலும் நம்ம அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும், பயங்கரமான திறமையான குணத்தோட இருக்கணுங்கிற எண்ணங்கள் கும்பத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டாங்க. நீங்க கும்பராசியை கேட்டு பாருங்களேன், விஷயத்த முடிக்கணும்னு நினைச்சா முடிக்கணும். இதுதான் கும்பத்தோடைய குணம். தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் எல்லாமே பாருங்க கும்பராசிகிட்ட பர்ஃபெக்டா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா அந்த கும்பராசி மட்டும்தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் எப்படி வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்குது, கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பார்த்துக்குங்க. இல்ல தயவு செய்து சொல்றேன், நீங்க எல்லாருமே இந்த மாசி மாசத்துல உங்களுடைய ஜாதகத்துல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம உடம்புல 9 நவக்கிரக கோள்கள் இயங்குது. ஏதாச்சும் ஒரு கிரகம் நமக்கு யோகமா இருந்து இப்ப திசையை புத்தியை நடத்தினா இப்ப எல்லாமே யோகமா இருக்குது, அதனால சொல்றேன். ஏன்னா ஜாதகத்தை தசாபுத்தி பார்த்துட்டு எடுக்கிறது தான் கரெக்டான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், இப்ப சொல்லக்கூடிய பலனு உடல். உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே முக்கியம். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை நிறைய பேர் சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்க தான் கால் பண்ணுங்கிறீங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை குரு சுக்கிரன் ஜோதிடத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கண்டிப்பா நிறைய பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. எனக்கு இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு?
இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எல்லா கிரகமும் உங்க ராசியில இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ நான் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ண சொல்றேன். ஏன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். அதனால எல்லா கிரகம் ஒண்ணு கூடி உங்க ராசி மேல நிக்குது. அதனால ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்ம எதிர்பார்த்து போறோம், அது வெற்றியாகணும் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல இறங்கணும் இந்த மாசத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யாரு. பாத சனியில நீங்க நிக்கிறீங்க. அடுத்து 5ஆம் இடத்துல குரு பகவான், எல்லா அந்த 5 கிரகத்தும் குரு பார்ப்பார், நல்லா தெரிஞ்சு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான். இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. சுக்கிர பகவான் மட்டும் கரெக்டா மாசி மாசம் 17க்கு அப்புறம் ஒரு பயிற்சியா இருக்கும். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல இருக்கும். பொதுவா பாருங்க, கும்பராசியை பொறுத்தவரை பாதசனி வந்தாவே என்ன செய்யும் அப்படின்னா, சனி பகவான் வக்கரமா இருக்கும்போது ஒரு 3 மாசம் வக்கரமா இருந்துட்டார். கொஞ்சம் கஷ்டப்படுத்தான், கஷ்டத்தை கொடுத்து விட்டார். யார் ஜாதக தசாபதி இல்லையோ கண்டிப்பா ஒரு கஷ்டம், பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா கும்பராசியை பொறுத்தவரை காசு பணத்துல, பொருளாதாரத்துல, வேலை தொழில ஒரு பழுது ஆயிருக்கும், ஒரு குழப்பம் தடுமாற்றம், ஒரு ஸ்டெடியான மைண்டு அவங்கள்ட்ட இருக்காது. ரெட்டத்தன்மை, ரெட்ட குணத்துல உட்காந்துருப்பாங்க. நீங்க கேளுங்க, 2-3 மாசம் அவங்களுடைய மைண்டு எப்படி இருந்துச்சு மட்டும் கேளுங்க, அப்படியே நிறைய விஷயம் சொல்லுவாரு. ஆமா இருந்துச்சு, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், பிரச்சனை வந்துச்சு, வேலை உத்தியோகம் சரியா அமையல, ஒரு தடுமாற்றத்தை பார்த்தேன், எனக்கு ஒரு தடங்களை கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்லுவாங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் ஒரு ஒரு மனக்குழப்பம், மன தடுமாற்றம் நீங்க நிறைய பேர் இருந்திருக்கும். நீங்க கேட்டு பாருங்க. வேலையோ தொழிலோ உத்தியோகமோ நிறைய தடுமாற்றம் கொடுக்கும். அதே மாதிரி வீடு இடத்துல பூமியிலேயே நிறைய ஒரு கலகல் தடுமாற்றம் இருக்கும். கண்டிப்பா கேஸு ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க மேற்கொண்டிருப்பீங்க. நிறைய பேர் மருத்துவ செலவு வரைய செலவு கண்டிப்பா நீங்க கும்பராசியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தங்கள், ஒரு தடுமாற்றங்கள் இருந்துச்சான்னு கேட்டா கண்டிப்பா கும்பராசி ஆமாங்கிற தலையை ஆட்டி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசி, திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத்து கொடுத்தது கும்பராசி, எல்லாமே இப்ப மாறுது. ஏன்னா நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா அந்த கும்பராசியாரா இருக்காங்க. வெளிநாட்டுல 10 கம்பெனிக்கு அப்ளை பண்ணிருக்காங்க. நீங்க வேலை கிடைச்சா மட்டும் கேட்டு பாருங்களேன், கிடைச்சிருக்காது. வேலை உத்தியத்துல ஒரு தடங்கள், தாமதம், கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை குழப்பத்துல இருப்பாங்க. அது இல்லாம குரு வேற வக்கரம் தர பெருங்கொண்ட பணத்தை எங்கிட்ட கொடுத்து விட்டு வாங்க முடியாம தடுமாறுறாங்க. ஏதோ ஒரு வழக்கு, பெரிய ஒரு வழக்கு முடியாம இருக்கு, ஒரு வீடு இடத்த பூமியை விற்க முடியாம தடுமாற்றத்தை இருக்கிறது இந்த கும்பராசியா இருப்பாங்க. இப்ப நிறைய பேர் மருத்துவ செலவு வரைய செலவு நிறைய பண்ணியிருப்பாங்க கும்பராசிக்காரங்க. சும்மா கேளுங்க, நிறைய ஆமான்னு தலையாட்டுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசிக்காரங்க. இனிமேதான் நல்ல நேரமே வருது. நான் முதல் பலனே சொல்றேன், வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் அந்த கும்பராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். மாசி மாசத்துல சொல்றேன், நீங்க பெரிய லெவல்ல சாதிக்க போறீங்க. நான் ஓப்பனா சொல்றேன், பெரிய லெவல்ல சாதிக்க போறீங்க. ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வருது. நீங்க நிறைய பல வருஷமா ஒரு கம்பெனில வேலை பார்ப்பீங்க, ஆனா ப்ரொமோஷன் கிடைக்காது. ஆனா இப்ப கிடைக்கும் பாருங்க. இந்த மாசி மாசத்துல உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைச்சு கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வரும். ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கம்பெனில வேலை செய்ய போறீங்க.
வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கலாம், பெரிய லெவலுக்கு போறீங்க பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வேலை செஞ்சே ஆகும். இந்த விசா பிரச்சனை, சொந்த குடியுரிமை பிரச்சனை எல்லாமே சரியா இருக்கும். ஆனா அதே மாதிரி பாருங்க, திருமணம், இது நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தம் இருந்துச்சு, இனிமே இருக்காது. திருமணத்துல உள்ள தடங்கள் நீங்க போது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வேலை செய்ய போகுது. இதான் ஃபர்ஸ்டே சொல்லணும் உங்களுக்கு. இப்ப நான் வீடு வாங்கணும், நான் வீடு கட்டுவேனா, வீடு கட்டலாமா, மனை போடலாமா, புதுசா நான் வீடு போகலாமா, இல்ல இடத்த மாத்தலாமா, இல்ல வீட்டை மாத்தலாமா, பூமி மாத்தலாம், கண்டிப்பா அதை மாத்தக்கூடிய நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. கேளுங்க, கும்பராசி கண்டிப்பா வீடு, இடம், பூமி, சொத்து ஏதாச்சும் வாங்கணும், இல்ல கட்டணும், பண்ணணும், ஏதாச்சும் நல்ல செலவு நீங்க பண்ண போறீங்க. அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. யாரு கும்பராசிக்காரங்க? நல்லா இருக்குங்க டைமிங். ஏன்னா நாலாம் வீட்டு திரும்பி அங்கேயே உட்கார்ந்துருக்காரு, அதனால சொல்றேன் நான் வீடு, இடம், காரு, பங்களா ஏன் வாங்குவேன்னு சொல்றேன். சுக்கிரபகவான் அங்கேயே உட்காந்துருக்காரு. அடுத்து சுக்கிரன் சனி பகவான் போய் தொட போறாரு. எப்ப 17ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வீடோ வண்டியோ வாகனமோ சொத்தோ பூமி வாங்க போறீங்க. மாசி மாசம் 17க்கு அப்புறம். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கிருவீங்க. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பா வேலை செய்யும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் இப்போ லோன் சாங்ஷன் ஆகும். எந்த ஒரு தனியார் நிறுவனம் ஆகட்டும், கவர்மெண்ட், எந்த ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியத்துல ஹெல்த்ல சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டு. புதுசா தொழில் பண்ண முடியாத ஜாதக பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிச்சிருங்க. நான் ஓப்பனா சொல்றேங்க, 100க்கு 100% லாட்ரி யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கு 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 கும்பராசிக்கு. ஏன்னா அதுக்கான நேரம் வேலை செய்யுது. ஏன்னா எல்லா கிரகம் 5 கிரகம் ஒண்ணு இருக்கும்போது ஏதோ ஆசைப்பட்ட விஷயம் லைஃப்ல நடக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, ஏதோ பெருசா ஆசை வச்சிருக்கீங்க, அது நடக்கும்போது வெளிநாட்டுல நான் கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுத்தா கண்டிப்பா அடிச்சிடும். எந்த ஒரு கேஸா இருக்கணும், அந்த கேஸை எடுத்து நடத்தினா உங்க பக்கம் தீர்ப்பாகும். அது திருமணமோ கோர்ட் ஏதோ ஒரு வழக்கு, ஏதோ ஒரு எனக்கு என் மேல கேஸ் போட்டிருக்காங்க, நான் ஜெயிப்பேனா, இப்ப ஜெயிப்பீங்க. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணோம் கண்டிப்பா அனைவருக்குமே கும்பராசியில பிறந்த அனைவருக்குமே அரசாங்க வேலை உண்டு. இந்த நேரம் அரசாங்கம் மூலம் நிறைய சப்போர்ட் கிடைக்கும் பாத்துக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. மெயின் ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க. பேங்க் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்குங்க. கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நிறைய கெட்டது இனிமே இல்லை. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தா ஒரு நட்சத்திர பலம் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா நிறைய செலவை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ரொம்ப குழப்பம், செலவு, பிரச்சனை, எல்லா தடங்களும் பார்த்ததுன்னா அவிட்டம் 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 அவிட்டம். இதுக்கு முன்னாடி கேளுங்களேன், அப்படியே நொந்து நூலா போயிருப்பாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. எதுவுமே ஒரு நிம்மதி இல்லை, ஒரு குழப்பம் இருக்கு, தடுமாற்றம் இருக்கு, பிரச்சனை இருக்கு. இப்படிதான் அவிட்டத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நிறைய பேர் சொல்லுவாங்க.
வேலையும் சரி, உத்தியோகம் சரி, படிப்பும் சரி, நிறைய இடம் பூமி ஏதாச்சும் ஒரு கலகம் பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்குன்னா நம்ம நிறைய ஜாதகம் கொடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, நிறைய பேர் சுப செலவு பண்ண போறீங்க, சுபகாரியம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். கண்டிப்பா நல்ல ஒரு இடமாற்றம் பண்ண போறீங்க. ஏதோ எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு கிடைக்க போது. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்பந்த வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் சொல்றேன் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து சதயத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய கற்பனை என்னமோ பெருசா சாதிக்கணுங்கிற வெறி உங்க மனசுல ஓடும். யாரு சதயத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், எதுலையுமே நம்ம ஜெயிக்கணும்டா அப்படிங்கிற வெறி பயங்கரமா இருக்கும். இனிமே எது வந்தாலும் சதயத்துல பிறந்தவங்க பயப்படாம இறங்குங்க. எப்படி எது வந்தாலும் சதயத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நல்லா பயப்படாம இறங்கி அடிங்க. உங்க பக்கம் பயங்கரமான ஒரு வெற்றி இருக்கு பாருங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே ஒரு மாற்றம் இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க. கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, கமிஷன் வியாபாரம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு எல்லா துறையிலும் சொல்றேன். சதயத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு வாழ்க்கையை செம்மையா வாழ போறீங்க. லாட்ரி யோகம், திடீர் யோகம், ராஜயோகம் எல்லாமே வேலை செய்வீங்க. நான் ஓப்பனா சொல்றேன். உங்க ஜாதகத்துல தசாபதி ஒண்ணு பார்த்து எடுங்க, செம்மை யோகம் இருக்குன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த சதயத்துல பிறந்தவங்க தான். இப்ப ராகு நல்லா இருந்தாலும் கண்டிப்பா யோகம் இருக்குது பாத்துக்கோங்க. அடுத்து சதயத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இந்த புரட்டாதி பிறந்தவங்க நிறைய பேருக்கு இருக்கும். குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ஆள் இந்த புரட்டாதி பிறந்தவங்க மட்டும்தான். இப்ப எல்லாமே பொண்ணா மாறப்போகுது. எப்படி எல்லாமே பொண்ணா மாறப்போகுது. ஆசைப்பட்ட விஷயம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே பொண்ணா மாறப்போகுது. சூப்பரான யோகம் இருக்கு. நிறைய ஒரு நல்ல விஷயம் இந்த புரட்டாதி செம்ம யோகமா வேலை செய்யும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. கலைத்துறை, இசைத்துறை, நகைக்கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, ஆனா ரொம்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. வரக்கூடிய மாசி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.